எதையாவது ஒன்று ஒரு தடவை என்னுடைய ஆசிரியர்கள் வந்து எப்படி வராங்க, நகைச்சுவையா எழுதணுன்ட்டு ஒரு ஆசிரியரை பத்தி எழுதிட்டேன். உடனே எல்லாரும் ஐயோ இவரை பத்தி நீ இவ்வளவு காமெடியா எழுதி வச்சிருக்க, என்ன செய்ய போறாரு, உங்களுக்கு வந்து மார்க் கம்மி ஆயிடும், அப்பெல்லாம் இன்டர்னல்னு இருக்கும், குறைச்சிருவாங்க.
இன்டர்னல். ஆமா.
நாங்க. ஆனா அவர் வந்து நேரடியா வந்து அடையாப்பா நான் அதை படிச்சுட்டு அப்படி சிரிச்சம்மா, எவ்வளவு அருமையா எழுதியிருக்கேன்னு சொன்ன உடனே தான் எனக்கு நிம்மதியா இருந்தது. அந்த மாதிரி ஒரு இது. ஆனா 90கள்ல வந்து நான் வெறும் கேட்பாளரா இருந்தேன். அப்புறம் எனக்கு மேடைகள் கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் மேடைகள் கிடைச்சதுக்கு அப்புறம் எழுதுனதெல்லாம் சேர்த்து வச்சு 2010ல தான் இந்த அம்மா உன் உலகம் போட்டேன். அப்ப நம்ம இவர் சத்தியசீலன் ஐயா இருந்தாரு.
ம்.
அவர் வந்து இந்த புத்தகம் ரொம்ப நல்லா இருக்குமா, நீ வந்து படிக்க கொடுத்த. அப்பவே என்ன பண்ணிட்டாரு, இதை வந்து நீ போட்டிகளுக்கெல்லாம் அனுப்பணும், பத்திரிகைகளுக்கெல்லாம் அனுப்பணும் அப்படின்னாரு. மழபாடி ராஜாராம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கோகுலம் பத்திரிகை ஆசிரியர். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு தமிழ் பேராசிரியர். இங்கே திருச்சியில தான் இருக்காரு, மலைக்கோட்டை ஆண்டார் வீதியில இருக்காரு. அவரும் ரொம்ப ஆர்வம் எடுத்துக்கிட்டு நிறைய பேர், சத்யசீலன் ஐயா, நிறைய பேர் முதுபெரும் தமிழறிஞர்கள்லாம் அந்த இலக்கண இலக்கிய கூட்டத்துல பார்த்தேன். இப்ப ஜெயாமா மாதிரி நிறைய பேர் நல்ல பேச்சாளர்கள்லாம் எனக்கு நாளைக்கு இந்த நேரம் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.